வணக்கம். மார்கழி ஏழாம் நாள், பாசுரம் ஏழு. கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திறவேலோர் எம்பாவாய். இந்த பாட்டில் கீசு கீசு அப்படின்னு பரத்வாஜ பறவைகள், அதாவது ஆனைச்சாத்தான் குறிப்பிடப்பட்டுள்ள பறவைகள் எல்லாம் எழுந்தாச்சு. குட்டி குட்டி பட்சிகள் எல்லாம் எழுந்து ஒரு பட்சி இன்னொன்று எழுப்ப, அடுத்தது இன்னொன்று எழுப்பேன்னு ஒரே கீச்சு மூச்சு கீச்சு மூச்சுன்னு பறவைகள் எல்லாம் சத்தம் போடுறது. இது கூட கேட்காம பேய் போல பேய் பெண்ணே நீ இன்னும் தூங்கின்னு இருக்கியா அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிடுறா. இதில் ஆய்ச்சியருடைய மத்து, அதில் எப்போ பாரு தயிர் கடையிற சத்தம் எப்படி இருக்கும், சலக் சலக்குன்னு இருக்கும் இல்லையா? அவங்களுடைய அச்சித்தாளி ஆமைத்தாளி அப்படிங்கிற அவங்களுடைய ஆபரணங்களுடைய சத்தம், அந்த வளையல் ஓசை எல்லாமே கேட்குது. ஆனாலும் நீ இன்னும் தூங்கின்னு இருக்கியே அப்படின்னும் கேட்குறான். வாச நறுங்குழல் அப்படின்னு இதில் குறிப்பிட்டிருக்கிறதுல இன்னொரு அழகான சைவ வைணவ ஒற்றுமையும் இருக்குது. அதாவது பெண்களோட கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் இல்லை அப்படின்னு நக்கீரர் சொல்லிட்டார் இல்லையா? இதனால் பார்வதி தேவிக்கு மிகுந்த வருத்தம். அவங்க மகாலட்சுமி தாயார், சரஸ்வதி எல்லார்கிட்டையும் சொல்லி, பூமாதேவி எல்லார்கிட்டையும் சொல்லி புலம்பின்னு இருக்காங்க, இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு. அப்போது பூமாதேவி சொல்கிறாங்க, நான் அவதரித்து போய் இதை என்ன, இதில் இருக்கிற உண்மை என்னன்னு நான் நிரூபிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால பூமாதேவி அவதாரமாக பிறந்திருக்கிற ஆண்டாள் ஆயர் குலத்து பெண்களுக்கு வாசனரும் குழல், வாசனையான குழல் இயல்பாகவே இருக்குது. ஏன்னா இவங்க தான் பூச்சூட்டிக்கிறதெல்லாம் இல்லையே, மலரிட்டு நான் முடியும்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்களே இரண்டாவது பாசுரத்தில். அப்போது உயர்ந்த குல பெண்களுக்கு இயற்கையாக மனம் இருக்குது இல்லையா? உயர்ந்த குலம்னு நாம் எதை சொல்கிறோம்? கிருஷ்ணரோட இவங்களுக்கு இருந்த அழகான பக்தி, அந்யோன்யம், எதையும் எதிர்பார்க்காம இவங்க காமிச்ச அந்த பக்தியை தான் குறிப்பிடுறாங்க. கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, கேசி அப்படிங்கிற அசுரனை வதம் பண்ணினதையும் இதில் குறிப்பிடுறாங்க. தேசமுடையாய் அப்படிங்கிறது பளபளன்னு இருக்கிற சுதர்சன சக்கரம். அதனால் இன்னைக்கு சுதர்சன சக்கரத்தை நான் கோலமாக வரைஞ்சிருக்கேன். சுதர்சன சக்கரத்தின் உருவமாக இருக்கிற திருமழிசை ஆழ்வாரை தான் இன்னைக்கு ஆண்டாள் எழுப்புறாங்க. அப்படிங்கிறதுனால இந்த சக்கரத்து மேலே ஒரு அழகாக ஒரு கிளி உட்கார்ந்துட்டுருக்கு, அதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த பாசுரத்தோட திவ்ய தேசம் என்னன்னு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப அழகாகவே புரிஞ்சிருக்கும். ஆயர்பாடி, திரு ஆயர்பாடி. ஏன்னா முழுக்க முழுக்க ஆயர்குல பெண்களை பற்றியே இருக்கிற ஒரு சூழல் அப்படிங்கிறதுனால திரு ஆயர்பாடியை குறிப்பிட்டிருக்காங்க. இன்றைக்கி எங்களோட பூஜையில் ஆயர்குல சிறுமிகள், அந்த மத்து கடையிற பெண்கள், குட்டி கிருஷ்ணர், சுதர்சன சக்கரம், திருமழிசை ஆழ்வார் எல்லாரையும் காமிச்சிருக்கோம். அது போக அழகான சுதர்சன சக்கர விளக்கையும் ஏற்றி பாவையர் எல்லாரும் முன்னாடி உட்கார்ந்து அவருக்கு வணக்கம் செலுத்துகிற மாதிரியும் காமிச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் நீங்கள் எல்லாரும் இப்போ கிளியராக பார்க்க முடியும். ஃபோட்டோஸ் நிறையா ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாரும் கிருஷ்ண பரமாத்மா மற்றும் ஆண்டாள் இவங்களுடைய நல்ல ஆசி பெற்று எல்லாரும் நீடூழி மகிழ்ச்சியோட, குடும்ப ஒற்றுமையோட, என்னென்னைக்கும் சந்தோஷமாக, நல்ல உடல் ஆரோக்கியத்தோட, மழைனால எந்த சேதமும் இல்லாமல் எல்லோரும் இன்புற்று நலமாக இருக்கணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கை கூப்பி வேண்டிக்கிறேன். Thank you so much for watching show patiently. Thank you so much. Bye.